ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Aram Cars Tiruppur. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஒரு பத்து வண்டிக்கு மேல நம்ம கிட்ட அப்டேட் வந்திருக்குங்க. அந்த பத்து வண்டியோட டிஸ்கிரிப்ஷன் ஒரு ஷார்ட்டான ஒரு வீடியோவை நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். பத்து வண்டியில உங்களுக்கு என்ன வண்டி தேவைப்பட்டாலும் மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஆஹ் நம்ம ஸ்டாஃப் வந்து கண்டிப்பா உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸ், போட்டோஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. எந்த வண்டி தே தேவைப்பட்டாலும் மறக்காம கால் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோல பார்க்க போற வண்டி ஹோண்டா சிட்டிங்க. சன்ரூஃபோட நிறைய பேர் வண்டி தேடிட்டு இருப்பீங்க. மறக்காம இந்த வண்டியை மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட்ல இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டோட ஸ்டிக்கரே உள்ள ஒட்டி இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர்ல இருக்கு. நாலு டயருமே மிச்சிலின் புது டயருங்க. வண்டியில எந்த ஸ்கிராச்சோ டென்ட்டோ எதுவுமே கிடையாது. ஒரு கிளாஸான டீசல் வெஹிக்கிள்ங்க. டீசல் வெஹிக்கிள் சன்ரூஃபோட தேடிட்டு இருக்கிறவங்க இந்த வண்டியை மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு நம்ம அரம் காசுல கோட் பண்ற பிரைஸ் வெறும் அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான். இந்த பிரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாது. ஒரு சின்ன டிஃபரன்ஸ்ல பண்ணி தரலாம். உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா ஒரு நாலரை லட்ச ரூபா வரைக்கும் ஈஸியா லோன் பண்ண முடியுங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது ஒரு லோ பட்ஜெட் ஆல்டோங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், செகண்ட் ஓனர். வண்டி ஒரு நல்ல கண்டிஷன்ல இருக்குங்க. லோக்கல் நம்பர் நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க ஆல்டோல. கோயம்புத்தூர் நம்பர் வண்டி ரொம்ப ரொம்ப கிளாஸான கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம அரம் காசு கோட் பண்ற பிரைஸ் வந்து வெறும் ரெண்டு லட்ச ரூபா தான். இந்த பிரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியேட் பண்ணிக்கலாம். லோக்கல் கஸ்டமரா இருந்தா ஒரு லட்ச ரூபா, ஒன்னு பத்துல ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வரைக்கும் லோனும் பண்ணிக்க முடியுங்க. அடுத்து நம்ம பார்க்க போறதுமே ஒரு லோ பட்ஜெட் ஐ டென் தாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனர், வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாங்க இந்த வண்டி. இந்த பிரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாது. ஒரு சின்ன டிஃபரன்ஸ், நேர்ல வாங்க, ஒரு சின்ன டிஃபரன்ஸ், ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ கம்மி பண்ணி கொடுக்கலாம். லோக்கல் கஸ்டமரா இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு லோன் ஒன்றரை லட்ச ரூபா, ஒன்னே முக்கால் லட்ச ரூபா வரைக்கும் ட்ரை பண்ண முடியுங்க. லோ பட்ஜெட்ல ஐ டென் தேடிட்டு இருக்கவங்க இந்த வண்டியை மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம அடுத்த வீடியோல பார்க்க போற வண்டி டீசல்ல ஒரு லோ பட்ஜெட் காருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல் VERITO. உங்களுக்கு மைலேஜ், இந்த வண்டியோட மைலேஜ் நான் சொல்ல வேண்டியதே கிடையாது. குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கிடைக்கும் ஒரு லிட்டருக்குங்க. இந்த டி ஃபோர் வேரியன்ட், நாலு power window, power steering, A C வர டைப்புங்க. இந்த வண்டி ஒரு நல்ல கண்டிஷன்ல இருக்கு. எக்ஸ்ட்ரா அலாய் வீல் போட்டிருக்காங்க. நல்ல அட்ராக்டிவான கலர் கூடங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனர் VERITO. இந்த வண்டிக்கு அரம் காசுல கோட் பண்ற பிரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய் மட்டும் தான். இந்த பிரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. கண்டிப்பா நெகோஷியேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு லோக்கல் கஸ்டமரா இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் லோனே பண்ண முடியுங்க. அடுத்து நம்ம வீடியோ வீடியோல பார்க்க போறது ஒரு சூப்பரான செவன் சீட்டர் காருங்க. நாலு ரூபா நாலாயிரம் ரூபா பட்ஜெட்ல ஏகப்பட்ட பேர் செவன் சீட்டர் வேணும்னு கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷன், திருப்பூர் நம்பர், சிங்கிள் ஓனருங்க. இந்த வண்டிக்கு நம்ம அரம் காசுல கோட் பண்ற பிரைஸ் வெறும் நாலு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் மட்டும் தாங்க. இந்த காரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு எக்ஸலண்டான கண்டிஷன்ல இருக்கு. வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்ட்ல இருக்குங்க. திருப்பூர் நம்பர், சிங்கிள் ஓனர். வண்டி வந்து பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான கண்டிஷன்ல இருக்கும். ரூஃப் ஏசி வர டைப் தான். உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் லோன் பண்ண முடியுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல சூப்பரான டீசல் வண்டிங்க. ஐ டுவெண்ட்டி செம்ம லக்ஸுரியா இருக்கும். இது இருக்கலே டாப் எண்ட் மாடல், அஸ்டா மாடலுங்க. இந்த வண்டியோட டீடைல்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், செகண்ட் ஓனர்ல இருக்கு. இந்த வண்டியோட features dual airbag, A B S, alloy wheels எல்லாமே வந்துடும். இன்னொரு பெரிய ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே பிராண்ட் நியூ டயருங்க. இந்த வண்டிக்கு நம்ம அரம் காசுல கோட் பண்ற பிரைஸ் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபா மட்டும்தான். இந்த பிரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. கண்டிப்பா நெகோஷியேட் பண்ணிக்கலாம். நேர்ல வந்து பாருங்க, வண்டியோட குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்கும். நாலு டயர் நீங்க பிராண்ட் நியூவா போட்டீங்கனாலே உங்களுக்கு இருபத்தாயிரம் ரூபாய்க்கு மேல வந்துடும். வண்டியில எந்த ஸ்கிராச், டென்ட் எதுவுமே கிடையாது. டீசல் வெஹிக்கிள், மைலேஜ் இருபதுக்கு மேல ஈஸியா கிடைக்குங்க.